வாழ்க வையகம், வாழ்க வையகம், vazhga valamudan. கதை கேளுங்க. ஒரு அழகான காடு. காடுனாலே அழகு எப்படி இருக்கும்? எல்லாம் வேட்டையாடுற மிருகங்கள், வேட்டையாடப்படுற மிருகங்கள் எல்லாமே வாழற ஒரு காடு. அப்படி தானே இருக்கும். அழகாக எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது உண்மைக்கே ரொம்ப அழகான காடு. 3 மலைகளுக்கு நடுவில் புல்வெளிகளோடு இருக்கக்கூடிய ஒரு காடு. அங்கே வேட்டையாடக்கூடிய எந்த மிருகங்களும் கிடையாது. அங்கே இருக்கிறது எல்லாமே பொருட்களை தின்னு வளரக்கூடிய மிருகங்கள். அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக 3 மலைகளுக்கு நடுவில் அழகான ஒரு புல்வெளி. அங்கே வாழக்கூடிய மான்கள், முயல்கள், இந்த மாதிரி மிருகங்கள் தான் இருக்குது. எதுவுமே வேட்டையாடப்படுறது கிடையாது. எல்லாமே வயதாகி இறக்குறது தான். மற்றபடி நோய்வாய்ப்பட்டு இறக்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காடு. அந்த மலையிலிருந்து ஒரு அருவி, ஆர்ப்பரித்து கொட்டுற அருவியும் இல்லை, ரொம்ப கம்மியாக விழுகிற அருவியும் இல்லை, ஓரளவுக்கு நிதானமாக ஒரு அருவி அந்த மலையிலிருந்து விழுந்துட்டுருக்கு. அங்கே ஒரு தாய்மானும் ஒரு குட்டிமானும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ இந்த குட்டிமான் எப்போ பார்த்தாலும் அந்த தாய்மானை ஏதாவது நோய் நோய் நோயின்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும். அப்போ ஒரு நாள் கேட்குது, அம்மா நம்ம இங்கேயே ஏம்மா இருக்கோம், இந்த மழைனால தானம்மா நம்ம வெளியில் எங்கேயுமே போக முடியல. இந்த பக்கம் பார்த்தா 3 பக்கமும் மலை, இந்த பக்கம் பார்த்தா நதி ஓடுது, நம்ம வெளியில் எங்கேயுமே போக முடியலம்மா, இந்த மழை தாம்மா எல்லாத்துக்கும் காரணம். இதை தாண்டி அந்த பக்கம் போனால் சொர்க்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் போயே ஆகணும், சொர்க்கத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஒரே ஆட்டம். என்னம்மா அப்படி சொல்கிற, அப்படியெல்லாம் இருக்கிறதா எனக்கு தெரியலை அப்படின்ட்டு. இல்லை இல்லை, நம்ம சொர்க்கத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுது. அவங்க அம்மாவும் எவ்வளவோ கண்டிக்கிறாங்க, இல்லைம்மா நம்ம அப்படியெல்லாம் போகக்கூடாது, நம்ம கூட்டத்தை விட்டுட்டு அப்படின்ட்டு. பார்த்தா ஒரு நாள் அந்த குட்டி மான் பாதி மலைக்கு ஏறி நிற்கும். அவங்க அம்மா பார்த்துட்டு, என்ன இப்படி பண்ணுற, இறங்கு கீழே அப்படின்னா இறங்கவே இறங்காது. சரி வேற வழி இல்லை, இனி நம்மளும் மேலே ஏறி அது வழிக்கு போய் தான் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் இரு நானும் வரேன்னு சொல்லி ஏறிடுவாங்க. ஏறுனா ஒரு பாதி மலை ஏறினதோடு இல்லாமல் அத்தனை மீதி மலையும் ஏறி போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு போதும் போதும்னு ஆயிரும். அந்த பக்கம் கீழே இறங்குனா புலிகள் நடமாட்டம் இருக்கிற ஏரி.
ரெண்டும் பார்த்து பயந்து, ஐயோ நம்ம எப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, நீ என்ன கொஞ்சம் கூட கேட்காம அப்படி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி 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 அங்கேருந்து இறங்கி பார்த்தா ரொம்ப தூரம் வரைக்கும் கண்ணுக்கு மணலாவே இருக்கக்கூடிய பகுதிகள் வந்துடும். எங்கேயுமே தண்ணி இருக்காது. தாகம்னா தாகம், அப்படி ஒரு தாகம். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய்க்கிட்டே இருப்பாங்க, போய்க்கிட்டே இருப்பாங்க. உணவு இல்லை, தண்ணி இல்லை. அந்த மான் குட்டி சொல்லும், இல்லை நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாதான் நமக்கு சொர்க்கம் பார்க்க கிடைக்கும், நீங்கள் கொஞ்சம் வந்து என் கூடவே வந்துடுங்க, எப்படியாவது தாக்கு பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லும். ஐயோ நம்ம வந்துட்டோம், வேற வழி இல்லை, இனி வந்து இதுலேருந்து எப்படி நம்ம சரியான இடத்த போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மானும் போய்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். பார்த்தா கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பசியும் தாகத்தினாலையும் அப்படியே மயங்கிடுவாங்க. அப்போ இங்கே தண்ணி கூட இல்லை, நீ எங்கே சொர்க்கத்தை தேடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு அவங்க உட்காருவாங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு அம்பு வந்து அவங்க கால்கிட்ட விழுகும். ஐயையோ இங்கே வேடனும் இருக்கான், இனி நம்ம வந்து அவனுக்கு உணவாக போகிறோம், வேற வழியே இல்லை அப்படின்னு அம்மா சொன்ன உடனே அந்த குட்டிமானுக்கு புரிஞ்சிரும். ஐயோ நம்ம எப்படியாவது சொர்க்கத்தை தேடி போயிடலாம், இன்னும் வேகமாக போகலாம், நம்ம இங்கே இருந்தோம்னா இவன் வேட்டையாடிடுவான்ட்டு ரெண்டு பேரும் ஓடி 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 ஒரு மலை பிரதேசத்துக்கு வந்துடுவாங்க. கீழே பார்த்தா சரியான ஆழம், அருவி வேற ஓடிக்கிட்டு இருக்கும். இவங்க வேற என்ன பண்ணுறது, ஒன்று வேட்டையாடுற மிருகங்கள் கிட்ட வந்து நம்ம மாட்டிக்கிறோம், இல்லையா வேட்டைக்காரன் வந்து நம்மளை விடுறதாவே இல்லை, விரட்டி வந்துட்டு இருக்கான், அவன் அம்பு விட்டுக்கிட்டே இருக்கான், இப்போ என்னதான்ப்பா பண்ணுறது அப்படின்ட்டு. அப்பா அம்மா சொல்லும், நம்ம இங்கேருந்து குதிச்சிடலாம், இங்கே வேட்டைக்காரன் வரமாட்டான், எப்படியாவது இந்த அருவியிலேருந்து நம்ம குதிச்சிருவோம், குதிச்சிட்டோன்னா கை கால் உடஞ்சதோட போயிருண்டா கண்ணா, குதிடா குதிடானா குதிக்கவே மாட்டான், நின்றுட்டே இருப்பான். நான் சொர்க்கத்தை பார்க்கத்தானே வந்தேன், நீ வந்து என்னைய வந்து இப்படி குதிக்க சொல்லி கொல்ல பார்க்குறியே அப்படின்ட்டு, வேற வழி இல்லை, வேட்டைக்காரன்ட்ட சாக்குறதை விட நம்ம குதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா குதிப்பாங்க. குதிச்சு அந்த அருவிக்கு தண்ணிக்கு கீழே வந்து விழுந்துட்டு அப்படியே மயக்கமாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்முழிச்சு பார்த்தா சுற்றிலும் பட்டாம்பூச்சிகள் என்ன, பூக்கள் நிறைந்த இடம் என்ன, புல்வெளிகள் என்ன, பசி தண்ணியை வேற குடிச்சு குடிச்சு வயிறு ஃபுல்லாயிரும். அப்படியே ஓரமாக வந்து உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே அந்த மான்குட்டி முதல்ல கண்ணை திறக்கும். அவங்க அம்மா கிட்ட சொல்லும், அம்மா நம்ம ஓரத்துக்கு வந்துட்டோம், கொஞ்சம் நல்லா முழிச்சு பாருங்க, நான் சொன்னேன்ல அந்த சொர்க்கத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு, இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டது இந்த சொர்க்கத்துக்கு போகத்தாம்மா அப்படின்னு சொல்லும்.
மான் நல்லா முழிச்சு பார்த்துட்டு, மான்குட்டியை நல்லா ஒழுங்கா பாரு, இது நம்ம வாழ்ந்த இடம்தான் அப்படின்னு சொல்லும். உடனே மான்குட்டியும் சுற்றியும் முற்றியும் பார்க்கும். இவங்க ஃப்ரெண்டெல்லாம் தான் அந்த பக்கம் சுற்றிக்கிட்டு கிடப்பாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்லும், நம்ம ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இருந்தோம், ஆனால் அது வந்து நமக்கு புரியலை. ஏன்னா நம்ம எதையோ ஒன்று எங்கேயோ இருக்குது அப்படின்னு கற்பனையில் அதுதான் நல்லதுன்னு நினச்சி வாழ்கிறோம். அது கிடையாது தங்கம். நம்ம இப்போ இருக்கிற பொழுதில் எப்படி இருக்கோமோ அது எவ்வளவு பாதுகாப்பானது. அதை தாண்டி நம்ம வந்து எங்கே போயும் எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. பார்த்தியா, உனக்கு நம்ம வாழ்ந்த பூமியே வந்து திரும்ப சொர்க்க பூமியாக தெரிஞ்சிருக்கு. நம்ம பார்வையில் தான் இருக்குது எதை வந்து நமக்கு ஏற்றதாக வச்சுக்கிறதும் வேண்டான்னு நினைக்கிறதும் அது அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன உடனே அந்த மான்குட்டிக்கு புரிஞ்சிரும். ஆஹா, நமக்கு வந்து ஏற்ற ஒரு அமைப்பை தான் வந்து இயற்கை கொடுத்துருக்கு, நம்ம தான் வந்து தேவையில்லாமல் அங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கும். இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேம்மா அப்படின்ட்டு. வாழ்க வளமுடன். இந்த கதையில் வர்ற மாதிரி தான் நம்மளே எல்லாருமே இருக்கோம். எது கிடச்சிச்சோ அது வந்து பத்தலை, நமக்கு வந்து இப்படியே அமைஞ்சிச்சு, ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை அப்படியெல்லாம் நினைக்கிறோம். வெளியில் போய் பார்த்தா தான் தெரியும், இதை விட 100 பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு எவ்வளோ பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம இருக்கிற நிலைமையிலேயே சந்தோஷமாக இருக்க பழகிக்கிறணும். வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த கதையிலிருந்து என்ன தோணுதோ எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. Vazhga valamudan. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.